ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய உறவானது மிகவும் புனிதமானது. ஆனால் நீ பாசமும் அன்பும் வைத்திருக்கும் அந்த நபர், உன்னுடைய உறவானவர் எப்பொழுதுமே உனக்கு துரோகம் செய்யவே நினைக்கிறார். உனக்கு சொந்தமான ஒருவர், உனக்கே உனக்கென்று இருக்க வேண்டிய ஒருவர் இன்னொருவரின் உறவை தேடிச் செல்கிறார். அப்பொழுது உனக்கு தெரியாத வரை ஒன்றும் புரியாது. ஆனால் இப்பொழுது உனக்கு அனைத்துமே தெரிந்துவிட்டது. உனக்கு செய்தி கேட்டவுடன் உன் நெஞ்சே வெடித்துவிடும் போலிருக்கிறது. யாரை நம்பி இந்த இடத்திற்கு வந்தாயோ, எந்த உறவு புனிதமானது என்று நினைத்தாயோ, எந்த உறவு தம்மை காத்து நிற்கும், யார் என்ன கொடுமைப்படுத்தினாலும் காத்து நிற்பார் என்று நீ எதிர்பார்த்தாயோ, அந்த உறவானது உனக்கு பின்னால் துரோகம் பண்ணி கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்த பிறகு மிகவும் வருத்தமான ஒரு விஷயமாக மனசே நொந்து போகும். ஏன் சொல்லப்போனால் மனசே வெடித்துவிடும் போல உனக்கு உள்ளது. என்ன செய்வது என்று அறியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். இந்த உறவு தேவையா என்று தூக்கி எறியவும் முடியவில்லை. இந்த உறவு வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. இப்பொழுது நீ இருக்கும் நிலையானது மிகவும் கொடூரமானது, கொடுமையானது. எதையுமே எதிர்பார்க்காமல் இப்படி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் யார் பலிகடா ஆகிறார்கள் என்று பார்த்தால் அந்த உரிமைக்குரியவர்கள்தான். அப்படி இருக்கும் பொழுது உன்னை நீ நம்பி வந்தவர் ஏமாற்றுகிறார் என்றால், இன்னொரு உறவை தேடிச் செல்கிறார் என்றால், இதற்கு பேர் வாழ்க்கையா? இது வாழ்க்கையே கிடையாது. அம்மா அம்மா என்று இந்த வாராகியை இரு கைகளாலும் ஏந்தி பிச்சை கேட்பது போல் நிற்கிறாய். இந்த தாயானவள் என்ன தவிப்பு தவிப்பாள் என்று உனக்கு தெரியுமா? நீ துடிக்கும் விதத்தை விட அதிகமாக துடிக்கிறாள். ஏனென்றால் என் குழந்தை என் முன்னால் என் சன்னதியில் மடியேந்தி கலங்கி நிற்கிறது. இதற்கு என்னம்மா விடை என்று கலங்கி நிற்கும் அந்த கண்ணீரை பார்ப்பதற்கே என்னால் முடியவில்லை. இந்த வாராகி என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்று நீ கேட்கும் இந்த கேள்வி என் காதில் ஈட்டியாக பாய்கிறது. இந்த வாராகி அப்படியெல்லாம் உன்னை விட்டுவிட்டு எங்கேயும் சென்றுவிட மாட்டாள். உன்னை காத்து நிற்பவள் இந்த வாராகி. அம்மா கலங்காதே, உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை விட்டு எங்கும் செல்லவில்லை. உன்னை கட்டியணைத்து அரவணைத்து கொண்டிருக்கிறேன்.
துரோகம் செய்தவர்களை தண்டிக்க நிச்சயமாக நான் எந்த முடிவு வேண்டுமானாலும் எடுப்பேன். உன் வாழ்க்கைக்காக யாருக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுப்பேன். உன்னை கொடுமைப்படுத்தியவர்களும் உனக்கு துரோகம் செய்தவர்களும் நிம்மதியாக இருந்துவிட முடியாது. நீ இன்று கலங்கி நிற்கும் காரணம் யாரால் என்று எனக்கு தெரியும். அவரை விட்டு விடமாட்டேன். என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ, என்னென்ன பாடம் கற்பிக்க வேண்டுமோ அனைத்தையும் கற்பிப்பேன். நீ நினைப்பது போல் அவ்வளவு சுலபமாக இதிலிருந்து அவர் தப்பிவிட முடியாது. உன்னுடைய ஒவ்வொரு சோகத்திற்கும் அவன் செய்த ஒவ்வொரு துரோகத்திற்கும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நீ புரிந்து கொள். இந்த வாராகி உன்னை அவ்வளவு சீக்கிரம் எங்கும் கைவிட்டு விட மாட்டாள். உன்னுடைய அனைத்துமாய் நான் நிற்பேன். என்றுமே உன்னை காப்பதுதான் என்னுடைய கடமை. இப்படி இருக்கும் பொழுது எங்கிருந்தோ வந்த ஒருவன் உன்னை தேவையில்லாமல் சித்திரவதைக்கு ஆளாக்கிவிட்டான், கொடுமைப்படுத்திவிட்டான், உன்னை தேவையில்லாத வார்த்தைகளால் திட்டிவிட்டான். எத்தனை வார்த்தைகள் கொட்ட முடியுமோ அப்படியெல்லாம் கொட்டி உன்னுடைய உடம்பை ரணமாக்கிவிட்டான், மனதையும் ரணமாக்கிவிட்டான். உன் வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாக அலைகிறாய். நிச்சயமாக இந்த வாராகியை நம்பி வந்துவிட்டாய். உன்னை கைவிட மாட்டேன். இதிலிருந்து உன்னை காப்பேன். உன்னுடையவரை உன்னிடம் சேர்ப்பேன். தேவையில்லாத உறவை பிரித்து விடுவேன். நீ கவலைப்படாதே. உனக்கு உன் உறவு நிச்சயமாக வந்து சேரும். நீ நினைப்பது போல் அப்படி சுலபமாக உன்னிடமிருந்து தப்பிவிட முடியாது. நான் எத்தனை தண்டனைகளை கொடுத்தாவது உன்னை வந்து நாடி நிற்கச் செய்வேன். அவனை விட்டுவிட மாட்டேன். உன்னை உன் நினைப்பில் அவன் வாடி உன்னிடம் வரவழைப்பேன். நீ கவலைப்படாதே. என்றிருந்தாலும் அவன் உனக்கு சொந்தமானவன். உன்னிடம் வருவதற்கு என்னென்ன வழி செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து அவனுக்கு எப்படியெல்லாம் தண்டனை தர முடியுமோ, உனக்கு துரோகம் செய்ய வைத்தவர்களும் செய்தவர்களையும் சும்மா விட்டு விடமாட்டேன். என்ன தண்டனையா வேண்டுமானாலும் கொடுத்து அவர்களுக்கு பாடம் கற்பித்து தருவேன். என் குழந்தை கலங்கி நிற்பதை என்றும் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேன். பொறுமையாக இரு மகளே. நடப்பது அனைத்தும் நன்மைக்காக. நடக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் இந்த வாராகி பொறுப்பேற்று கொண்டு உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு உதவி செய்வேன். அழுவாதேம்மா. நீ கலங்கி நிற்பது இந்த வாராகியின் முன்னால், இந்த தாயின் முன்னால். உன்னுடைய சோகமானது என்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. உன்னை இதிலிருந்து எப்பொழுது மீட்டு எடுப்பேன் என்று நித்தம் நித்தம் தூங்காமல் நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கை வளமாக அமையும் வரை இந்த வாராகி ஓய மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு நல்ல செழிப்பை கொடுக்கும் வரை நிச்சயமாக இந்த வாராகி உறங்க மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கை வளமாக அமையும் வரை இந்த வாராகி ஓய மாட்டேன். நிச்சயம் புரிந்து கொள். உன் வாழ்க்கை அழகான சோலைவனமாக மாற்றி அமைக்க இந்த வாராகியால் முடியும். நிச்சயம் நல்லது நடக்கும். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உறவுகள் உன்னோடு இருக்கும் பொழுது கடவுளின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும் பொழுது கடவுளே உன்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இரு. இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? உனக்கு கடவுளே துணை இருக்கிறார். யாரும் உன்னை விட்டு விலகவில்லை. அப்படி விலகி இருந்தால் அவர்களுக்கு உன்னுடைய அருமை தெரியவில்லை என்றுதான் அர்த்தம். என்னை நம்பியவர்களை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னைக்குமே உனது பாதுகாப்பு என்னுடையதாக இருக்கும். உன்னை கட்டி அணைத்து அரவணைத்து காப்பாற்றுவேன். இறைவன் கைவிட மாட்டான் என்று மனதளவில் நினைத்தால் நிச்சயமாக கைவிட மாட்டேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முழுமையாக என்னை நம்பு. வாராகி நம்மை காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கையோடு தானே ஓடி வந்து இந்த வாராகியிடம் கண்கலங்கி நின்றாய். பிறகு திரும்பவும் கவலைப்பட வேண்டாம். உனக்கான அனைத்தையும் நான் தருவேன். நீ எதை எதிர்பார்த்து உன்னிடம் வர வேண்டும் என்று ஏங்கி இங்கு வந்து நின்றாயோ அந்த செயல் நிச்சயமாக நடக்கும். உன் வீடு தேடி வரவழைப்பேன். உன்னை எதிர்த்தவர்களை ஓரம் கட்டிவிட்டு உனக்கு தேவையானவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். யார் உன் வாழ்க்கையை களங்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களை அடியோடு வெட்டி சாய்ப்பேன். நிச்சயமாக இந்த வாராகி சொல்வது நடக்கும். உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். கவலைப்படாமல் பத்திரமாக இரு. ஜெய் வாராகி.